இந்த சதீஷும் சஞ்சு வந்திருந்தா கூட பேசின்னு இருக்கலாம். அதுங்களும் ஓடி போச்சுங்க. இந்த மாதிரி நம்ம தனியாக புலம்ப விட்டுட்டாங்களே, இவ எங்கே போனான்னு தெரியலையே.
மேடம் தனியாக உட்காந்து என்ன பண்ணுறாங்க?
இது அஞ்சு புள்ளி கோலமா இல்லை ஆறு புள்ளி கோலமா?
இந்தா சிப்ஸு சாப்பிட்றி.
என்ன இந்த அம்மா எப்போ தாண்டி வருவாங்க?
பெரிய பொண்ணு அத்தைக்கிட்ட சொல்லி அனுப்பிச்சிருக்கண்டி, வருவாங்க.
என்னால் ரொம்ப நேரம் ஒரே இடத்துல உட்கார முடியலடி.
அடாடாடாடா, இப்போதானே ஆரம்பிச்சே இருக்கேன், அதுக்குள்ளே ஆடுவா.
பெரிய பொண்ணு சீக்கிரம் போடி.
ஏக்கா நீ வேற ஆட்டமாக உக்காரு. ஏற்கனவே இவ்வளோ பெரிய கேரியர் வர முன்னாடி பின்னாடி வேறு ரெண்டு கேரியர் வச்சிருக்கேன். நான் அமைதியாக வா, எங்கன்னா பழத்தை வந்து தலையிட போகிறேன்.
சரிடி சரிடி பார்த்து போ. பக்கத்து தெருவுல இருந்து வரத்துக்கு இவ்வளோ நேரம் உருட்டின்னு வராம இந்த வண்டியை. நடந்து வந்திருந்தாலே இந்நேரம் வீட்டுக்கு போய் சேர்ந்துருப்பேன் நான்.
நடந்து போக வேண்டியது தானே, உன்னை யார் நடந்து போகணும்னு சொன்னது?
கூட கூட பேசாம சீக்கிரம் வண்டியை ஓட்டு.
ஏக்கா இனிமேல் தினமும் உங்கள் வீட்டில் வடை, கேசரி, அப்புறமா இட்லி, புட்டு, விதவிதமாக புட்டு இதெல்லாம் இருக்கும்ல. இனிமேல் காலையில் டிஃபன் உங்கள் வீட்டில் தான்க்கா.
ஆமாண்டி ஆமாண்டி, பதினோரு நாள் உட்கார வைக்கிறதா இல்லை பதினஞ்சு நாள் உட்கார வைக்கிறதான்னு தெரியல.
இந்த புட்டுலாம் செஞ்சு போகிறது வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒருத்தருக்கு செஞ்சு போடுவாங்களாக்கா?
ஆமாண்டி, ஒருத்தர் ஒரு நாளைக்கு வந்து அத்தை செய்வாங்க, ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு மாமா செய்வாங்க, ஒரு நாளைக்கு பெரியம்மா, ஒரு நாளைக்கு சித்தி, ஆ அந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு நாளைக்கு செஞ்சு போடுவாங்க.
அது கூட நல்லாதாக்கா இருக்கும். பதினோரு நாளைக்கு அங்கேயே உட்காந்துங்கண்ணே நல்லா வடையும் புட்டும் தினம் தினம் ஸ்நாக்ஸும் அந்த ஹார்லிக்ஸ் மாதிரி ஒன்று செய்வாங்களே, இந்த உளுந்து போட்டு உளுந்து வறுத்து சக்கரெலாம் போட்டு செஞ்சு தருவாங்களே, அதெல்லாம் சூப்பராக இருக்கும்க்கா. நான் எது எதை இத்தனை நாளாக மிஸ் பண்ணனோ அதெல்லாம் இப்போ உங்கள் வீட்டிலேருந்து கடைக்கு போகுது. பக்கத்துலேயே வாணி பக்கத்துலேயே உட்காந்துப்பேன் நான். ஆமாம், அவளுக்கு கொடுக்குற எல்லாத்தையும் எனக்கும் தரணும், புரியுதா?
ஆ நீ அவள் பக்கத்துல உட்காந்து உனக்கு ஒரு குடிசை கட்டி உட்கார வச்சிடலாம்.
ஏக்கா எல்லாத்தையும் கூட நான் சாப்பிட்ருவேங்க்கா. ஆனால் அந்த காலையில் இந்த முட்டையும் எண்ணெயும் கொடுப்பாங்க பாரு, அது மட்டும் எனக்கு வேணாக்கா. அது வாணிக்கு மட்டும் கொடுங்க.
ஏண்டி அது உடம்புக்கு நல்லது, இடுப்பு எலும்புக்குலாம் நல்லது, அதனால தான் கொடுக்குறாங்க.
அது ஒரு ஆம்லேட்டே போட்டு கொடுத்தா கூட பரவாயில்ல, பச்சையாக குடிக்க சொல்கிறாங்க பற்றி, அது கொடுமையில கொடுமை.
ம் சிப்ஸு சாப்பிடு. உனக்கு வேற எதுனா வேணும்னா சொல்லுடி, எடுத்துன்னு வந்து தரேன்.
குடிக்க கொஞ்சம் தண்ணி வேணும்டி.
ம் இதோ எடுத்துன்னு வரேன்.
என்ன ரெண்டு பேரும் ரெடி பண்றீங்க? ஐயா அம்மா வந்துட்டாங்களே.
ம் வாங்க வாங்க. எவ்வளோ நேரம் கழிச்சுமா வரேன்?
தலைடி தலைடி. ஏண்டி இவ்வளோ நாள் நான் எதிர்பார்த்து காத்துன்னு இருந்தேன், இன்னைக்கு தான் உனக்கு நேரம் கூடி வந்திருக்குது. இதென்ன லூசு மாதிரி பேசினேன். ஏமா சித்தி வீட்ல இருந்து வரத்து கொடுக்க இவ்வளோ நேரமா? பசியில தலை சுத்துதுமா. வடை பாயசம் எங்கம்மா? ஆ இருக்குடி இருக்குடி, எல்லாமே எடுத்து வந்திருக்கேன்டி. நீங்க கூட காலேஜ்ல இருந்து நேரா சித்தி வீட்டுக்கு வரல சொல்லிட்டு ரொம்ப கோவமா இருந்தேன். அப்புறமா பெரிய பொண்ணு தான் வந்து சொன்னா இந்த மாதிரி விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு.
அம்மா நாங்கள் பஸ்ஸை விட்டு இறங்கும் போதே வந்து நேரம் சித்தி வீட்டுக்கு வரலான்னு தான் பார்த்தோம். ஆ இவ தான் வயிறு வலிக்குது வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொன்னான். அந்த நேரம் இங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சுது.
ஏமா எவ்வளோ நேரம் தெரியுமா அந்த சேர்லயே நான் உட்காந்து நிற்கேன். இவன் என்ன வீட்டுக்குள்ள போகக்கூடாது இங்கே உட்கார வச்சிருக்காமா. அவ்வளோ நேரம் கேளுமா. இருமா இருமா, நம்ம சொந்தக்காரங்க எல்லாரும் வந்துருவாங்க, மாமா வந்துருவாங்க, அத்தெல்லாம் வந்துருவாங்க. ஆ வந்து உனக்கு தண்ணி ஊற்றிட்டு வச்சுக்க, அதுக்கப்புறமா குடிசை கட்டி வீட்டுக்குள்ள உட்கார வச்சுக்கலாம். ஏமா நான் காலையிலேயே குளிச்சிட்டேம்மா, ட்ரெஸ் மட்டும் கொடுங்கம்மா, வேற ட்ரெஸ் போட்டுக்கிறேன்.
இவளுக்கு ஒன்றும் தெரியலம்மா.
வாணி அப்படி இல்லை, சொந்தக்காரங்களாம் வந்து உனக்கு குளிப்பாட்டி அவனுக்கு புது ட்ரெஸ்லாம் வாங்கி வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா பதினோரு நாளைக்கு குடிசையில் உட்காந்துருக்கணும், புரியுதா? அதுக்கப்புறமா தான் அவனுக்கு நல்ல ஸ்நாக்ஸ்லாம் கொடுப்பாங்க.
கேசரி, வடை, புட்டு அதெல்லாம் தருவாங்க. அதெல்லாம் சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும், புரிஞ்சுதா?
இந்த ஸ்நாக்ஸ்க்கு ஆசைப்பட்டு பதினோரு நாளைக்கு ஒரே இடத்துல இருக்கணுமா? எனக்கு புட்டு வேணாம், எனக்கு வடையும் வேணாம், எனக்கு காலேஜில் நிறைய ப்ராஜெக்ட்லாம் கொடுத்துருக்காங்க, எக்ஸாம்லாம் வேறு வருது. நான்லாம் வீட்டில் இருக்க மாட்டேமா சொல்லிட்டேன். நாளையிலேருந்து நான் காலேஜுக்கு போனோம். இவன் எப்படி பேசுறா? பதினோரு நாளைக்கு ஆ இல்லை பதினஞ்சு நாள் நானே குறைக்கலாம் பார்த்தேன். சரி நீ காலேஜுக்கு போயிடுறாரு, லீவ் போடக்கூடாது சொல்லிட்டு பதினோரு நாளைக்கு ம் உட்காந்து ஆகணும். அம்மா என்னால முடியாதும்மா, இவகிட்ட பேசி புரிய வைக்க முடியாது. சரி இது சாப்பாடு எடுத்துன்னு போய் உள்ள வையே, அவளுக்கு கொஞ்சம் சாப்பாடு போட்டு கொடு.
ஆ சரிம்மா.
பாட்டிலாம் வந்தாங்களே எங்க? ஆமா வந்தாங்க, ஒருத்தர் கூட இல்லை வீட்டில். பெரிய பொண்ணு எப்போ கிளம்புனாங்க அவங்களா? இன்னும் வீட்டுக்கே வரல பத்தியா?
கூட எங்கள் மாமியாரும் போச்சுலக்கா, மூணு பேரும் இல்லை நாலு பேரும் கூட்டு வச்சுக்கினேன். நான் வீட்டில் தான் உட்காந்து கதை பேசின்னு இருக்கோம்.
அவங்கள கொஞ்சம் பார்த்து நான் வர சொல்லுனே.
ஆ சொல்கிறேன்க்கா.
கீதா ராணி கிட்ட கூட அப்படியே சொல்லிடு. நான் வேற இன்னும் எங்கள் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணல, இன்னும் நாத்தனாருக்கு ஃபோன் பண்ணல. ஆ எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி வர வைக்கணும்.
ம் வேலையை பாரு பாரு.
டிஃபன் பாக்ஸ் கொடுங்க.
வரவங்களுக்கு குழம்பு கூட்டு பொரியல்லாம் இருக்குது. ஆ சாதம் மட்டும் வச்சிட வேண்டியதுதான்.
ஆமாம், ராதிகா அக்கா வீட்டில் ஃபங்க்ஷன் இருந்ததுனால நீ தப்பிச்ச, இல்லைன்னா வரவங்களுக்கு எல்லாருக்கும் நீ தான் சமைச்சு கொடுக்கணும்.
ஆமாண்டி ஆமாண்டி.
அக்கா கடைக்கு போய் எதுனா வாங்கினா சொல்லி, போய் வாங்கி வந்துடுறேன்.
ஏண்டி அவங்களே வாங்கி வந்துடுவாங்க. பூ பழம் அதெல்லாம் வாங்கி வந்துடுவாங்க. பால் பாக்கெட்லாம் கூட அவங்களே வாங்கி வந்துடுவாங்க. ஆ நமக்கு என்ன வேலை இருக்குது? நம்ம தெருவில் அடுத்த தெருவில் இருக்கவங்களுக்குலாம் போயிட்டு குங்குமம் கொடுத்து சொல்லிட்டு வரணும். அது வந்து ராதிகா வந்தோடனே அவ கூட போயிட்டு வந்துருந்தேன். அப்புறம் குழந்தைங்க தலைக்கு ஊற்றுறவங்களுக்கு வந்து வெத்தலை பாக்கு வச்சு கொடுக்கணும், பூலாம் வச்சு கொடுக்கணும். அந்த பூ மட்டும் வாங்கணும்டி, பூ வாங்கி கட்டிக்கணும். பழம் வந்து எங்கள் அண்ணனை வாங்க சொல்லிடுறாரு. பூ கூட வேணா சொன்னா வாங்கி வந்துடுவாரு. ஆ கட்டணுமே, மணி இப்பயே ஆகி போச்சு. ஃபோன் பண்ணால் அவங்க வந்து வாங்கி வந்து நம்ம கட்டத்துக்குள்ளே டைம் ஆகி போயிடும்.
சரி பூ நான் ஊர்லேயே போய் வாங்கி வந்துடுறேன். என்ன பூ வேணும்?
இல்லை கட்டாத பூ வாங்கிக்கிறி, எந்த பூ கொஞ்சம் வேறு ரேட்டு கம்மியாக இருக்குன்னு பாரு. மல்லிப்பூ மெயினாக வேணும், கனகாம்பரம் வேணும். ஆ மல்லிப்பூ இப்போ சீசன் எல்லாம் ரேட் அதிகமாக தான் இருக்கும்.
சரி நான் பார்த்து வாங்கிட்டு வரேன்.
சரி வெத்தலை வாழைப்பழம்லாம் எங்கள் அண்ணன் வாங்கி சொல்லிடுறேன். வரவங்களுக்கு கொஞ்சம் மிச்சம் வச்சு தரணும். மிச்சம் நான் அவரே வேணா சொல்லிடுறேன்.
சரிக்கா, நான் கீதா நான் ராணினா யாருன்னா கூப்பிட்டு நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். ஜிபே பண்ணி விட்டுருந்தா எவ்வளோன்னு ஃபோன் பண்ணி சொல்கிறேன்.
ஆ சரிடி, விலை பார்த்து கேட்டு வாங்குண்ணே. அவங்க சொல்கிற விலையே வாங்கிக்காத.
ஏக்கா பூ கடையிலாம் பத்து ரூபா கூட கம்மி பண்ண மாட்டாங்கக்கா, என்ன கேட்டு வாங்குன்றா? ஆ அதனா காய்கறி கடையா?
நான் வந்தேன்னு வச்சுக்க பாதிக்கு பாதி ரேட்டு கம்மி பண்ணி தான் வாங்குவேன். அந்த மாதிரி அடிச்சு பேசி வாங்கு.
ட்ரை பண்ணுறேன். ஏக்கா இது வேறு மழை காலமாக இருக்குது, சுத்தண்ணி கொஞ்சம் போட்டு விடு. ஆ சுத்தண்ணி பசு தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் வெத வெதன்னு தண்ணி ஊற்றி விடலாம். பாட்டு நான் அந்த காலத்து மாதிரி பசு தண்ணி ஊற்றி ஜன்னி வர வச்சிடாத.
ஆமாண்டி ஆமாண்டி, சுத்தம் மிக்ஸ் பண்ணி தான் ஊற்ற போகிறேன்.
ஏக்கா வேறு எதனா வேணும்னா ஃபோன் பண்ணு.
ஆ சரிடி. சரி நான் போயிட்டு எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வந்துடுறேன். இப்போ எதுக்கும் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சுன்னு அமக்கலம் பண்ணிட்டு தெரியலங்கம்மா. இவ வேற சாப்பாடுலாம் தூக்கி உள்ள போனா இன்னும் வரல. இவ எப்போ தான் எடுத்துட்டு வந்து தருவா தெரியல. நானே மயக்க போட்டு விட போறேன். இந்த சிப்ஸ்ல எந்த மூளைக்கு எனக்கு பரவாயில்ல, தனியாக சேரை தான் உட்கார வச்சிருக்காங்க. இவ ஒருத்தி அந்த காலத்தாலே அப்படியே இருப்பா. என்னம்மா சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன் பாட்டி.
அண்ணே கிட்ட போய் பேசாதீங்க, தூரமா நின்று பேசுங்க. இவ வேற உள்ள போய் உட்காருதானே, ஏன் இங்கே உட்காந்துருக்கேன்?
அம்மா தான் என்ன இங்கேயே உட்கார சொன்னாங்க பாட்டி.
எங்க அவ?
ஃபோன் பண்ணுறதுக்கு போயிருக்காங்க.
ம் குழந்தை எப்படி பனியில் உட்கார வச்சுட்டு எங்கே போயிருக்கிறாவ? ஏன் உள்ள உட்கார வைக்க வேண்டியது தானே? அண்ணே தலைக்கு ஊற்றுற வரைக்கும் உள்ள அனுப்பக்கூடாது, வெளியில தான் உட்கார வைக்கணும். ஏண்டி ஆறு மணிக்கு மேலே தான் தண்ணி ஊற்றுவோம், அது வரைக்கும் வெளியிலேயே உட்கார வைக்குமா? கொசுலாம் கடிக்கும்டி, கொசு ஏற்றி வச்சுக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் கடிக்காது. தலைக்கு ஊற்றாம உள்ளே போகக்கூடாது, தீட்டா வேணும். தீட்டா எந்த காலத்துல இருக்கிற நீ? அண்ணே நீங்கள் எதுவுமே புரியாத மாதிரி பேசுறீங்க. பொம்பளை பசங்க பெரிய பொண்ணானா அவங்கள வந்து அவங்களுக்கு ஏற்கனவே ரத்தம்லாம் நிறைய போகுது, அதனால அவங்க டயர்டாக இருக்கும், அதனால அவங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது, அதனால அவங்களுக்கு ரெஸ்ட் கொடுக்கணும், அதனால தான் தனியாக உட்கார வைக்கிறாங்க. புரியுதா? இந்த மாதிரி கொசு கடியில் உட்கார வைக்கக்கூடாது, தனியாக படுக்க வைக்க சொல்லிட்டு நாய் கட்டி போகிற இடத்துல போய் அவங்கள படுக்க வைக்கிறது, இதை தொடக்கூடாது அதை தொடக்கூடாதுன்னு சொல்கிறதெல்லாம் மூட நம்பிக்கடி. அதெல்லாம் அறிவு இருக்கணும், செய்ய மாட்டான். இதெல்லாம் எப்படி பேசுது? அண்ணே என் பசங்களுக்குலாம் நான் அப்படி தான் பண்ணேன். மா மாதத்தில் மூணு நாள் தனியாக தான் படுக்க வைப்பேன். இதை தொடக்கூடாது அதை தொடக்கூடாது, சாமி அனுப்பக்கூடாது, அதெல்லாம் நான் சொல்லுவேன். நீ எப்படின்னா போய்க்கோ, என் பேத்திங்க நான் அப்படி வளர்க்கல. இதுக்கெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது. எப்படின்னா போட்டான். இவன் கையில் வந்து இரும்பு வேப்பில இருந்தால் கொடுக்கணும், நல்லா காத்துக்கிற பண்ணிட்டோம். போய் எடுத்துன்னு வரேன். சரி உங்கள் அத்தைக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறேன். ஆமாம் உங்கள் அம்மா மட்டும் சொன்ன வேலைக்காவது நான் சொல்கிறேன். ம் புது ட்ரெஸ் வேணா சொல்லணும், அப்புறம் ஸ்வீட்டு மிக்சரு பூ பழம் எல்லாமே வேணா சொல்லலாம். அவளே கேட்டுட்டு இருந்தா என்னைக்கு என்னைக்கு மேனு, அதுக்கு நேரம் இன்னைக்கு தான் கூடி வந்திருக்கு.
எல்லாரும் இந்த பக்கம் ஒருத்தர் அந்த பக்கம் ஒருத்தர் மூளைக்கு மூளைக்கு ஒருத்தர் ஒருத்தர் ஓடுறாங்க. ம், நம்ம மட்டும் தனியாக உட்காந்துருக்கோம். ஏண்டியா பூலாம் எவ்வளோ விலை விற்குதுடி? ஆ மல்லிப்பூ எவ்வளோ விலை தெரியுமா? அஞ்சாயிரம் ரூபாய் இந்த பூவை. எதுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்குனீங்க? இந்த வீட்டில் ரோஜா பூ எவ்வளோ பூ பூத்துருக்குதே, ஆ அதை வச்சே கட்டி வச்சிருக்கலாம்ல, எதுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து மல்லிப்பூ எடுத்தீங்க? அந்த பெரிய பொண்ணு தான் ஒரே அமக்கலம். பத்தாவது கனகாம்பரம் வேற வாங்கி வந்திருக்கோம், எத்தனை வந்துருக்காவ. ம் கோமதிக்கா ஒரு கஞ்சி பீஸ் நிறைய திட்ட போது பாரு. என்ன இதெல்லாம் வாங்குறதுக்கு அத்தாண்டி காசு கொடுத்துருக்குதே. எது பூ வாங்குறதுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துதா? ஆமா ஆமா, பொண்ணு வந்து இத்தனை வயசாயும் ஏஜ் அட்டன் பண்ணாம இருந்துச்சுல, அந்த சந்தோஷத்துல குழந்தை கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியும் இந்த சங்கதி. பத்து ரூபாய் கிட்ட பஞ்சப்பட்டு பாட முடியாது, அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துருக்குன்னு அதிசயமா தாண்டி இருக்குது. இதுனா இது பூ கடை வைக்க போறாங்களா? என்ன வாணி சிப்ஸ் சாப்பிட்றியா? சாப்பிடு சாப்பிடு. உங்களுக்கு வேணா கொஞ்சம் எடுத்துக்கோங்க அத்தை. வேணாம் வேணாம், சாப்பிடு சாப்பிடு. பரவாயில்ல ரெண்டு எடுத்துக்கோங்க. வேணாண்டி வேணாண்டி சாப்பிடு. எனக்கு ரெண்டு வாங்கி குடுறி. ஏண்டி அவ குளிக்காம ஆ தரதெல்லாம் வாங்கக்கூடாதுடி, தீட்டுடி. ஓ அப்படியா? இவங்களுக்குலாம் எங்க பாட்டி தான் சரியா இருப்பாங்க. வட்ட வட்டம்.